Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் thirumurai தான் இப்போ பார்த்துட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா போன பதிவில் காப்பு திருக்காப்பு தொண்டகம் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்பதிகத்தில் போன பதிவில் அவர் குறிப்பிட்ட திருப்பதிகள் என்னென்னு பார்த்துக்கலாம். திருச்சிற்றம்பலம், திருவீராட்டானம், திருக்குற்றாலம், திரு ஆலவாய், திருச்சிராப்பள்ளி, திருதேவன்குடி, மொத்தம் தொண்ணூத்தைந்து போட்டிருக்காங்க. அப்புறம் வைப்புத்தலங்களும் இருக்குது. திருநாரையூர், திருவெண்ணைநல்லூர், திரு அறையணி நல்லூர், திருவிடைமருதூர், திருக்கச்சி ஏகம்பம், திரு ஆமாத்தூர், திருத்துருத்தி அதாவது குத்தாலம், திருவையாறு, திருக்கானப்பேர், திருவாரூர், திருநெல்லிக்கா, திருவோத்தூர் செய்யார், திருமாந்துறை, திருக்கடம்பந்துறை, திருக்குடந்தை கும்பகோணம், திருப்பனங்காட்டூர், திருப்பற்றூர், கணபதீச்சரம், திருசெங்காட்டங்குடி, திருப்பறியலூர், மணிமுத்தம், திருமுதுகுன்றம், திருவலம்சுழி, சீகாழி, திருவேடகம், திரு அம்ப, திருவிளம்ப, திருமியச்சூர், திருவிழிமிழலை, திருக்கோடிக்கா, நாகை, திருவெண்காடு, திருப்பந்தனைநல்லூர், திருச்சிற்றவேமம், திருத்தலை அதாவது திருத்தில்லை, திருவானைக்கா, திருநல்லூர், திருமருகல், திருக்கோவலூர், திருவண்ணாமலை, திருவாரூர் அறநெறி, திரு இன்னம்பர், திருப்பாதிரிப்புலியூர், திருசோற்றுத்துறை, திருநெய்தானம், திருப்புவனம், திருக்கழுக்குன்றம், திருத்தேவூர், திருவொற்றியூர், திருமாற்பேறு, திருக்கேதாரம், திருக்குடமுழக்கு, திருக்கோலக்கா, திருப்பனையூர், திருப்பாரத்துறை, திருப்பருப்பதம், திருமறைக்காடு, திருவாய்மூர், திருக்கழிப்பாலை, திருவல்லம், திருவூறல், உறையூர், திருநறையூர் நத்தீச்சரம், திருவெண்ணி, ஏய்ச்சிச்சரம், குரங்கணில் முட்டம், திருக்காட்டுப்பள்ளி, திருப்பைஞ்சென்வி, திருப்பாசூர், திருநல்லம், திருநெடுங்களம், திருநெல்வாயில், திருவாஞ்சியம், திரு ஆக்கூர், திரு இடைச்சரம், திருக்கரவீரம், திருக்கரக்கோயில், திருபுவனம், திருமணச்சேரி, திருசுழியல், திருக்காலத்தி, திருநின்றியூர், திருநெல்வெண்ணெய், திருக்கடவூர், திருநள்ளாறு, திரு ஆவூர், திருத்தலைசங்காடு, திருக்கடம்பூர், திருச்செம்பொன்பள்ளி அதாவது செம்பனார் கோயில், மயிலாப்பூர், பெண்ணாகடம், கைலாயம், வைப்புத்தலங்கள்: மாநதி, மாகாளம், மாமேரு, அயோகந்தி, ஆன்பட்டி, உஞ்சேனை, வாரணாசி, வெகுளிச்சரம், கருமாரி, அளப்பூர், சித்தவடம், மாநிருபம், திரிபுரந்தகம், தேவிச்சரம், கோட்டுக்கா, காளிங்கம், பிடவூர், பாவநாசம், திருவேட்டி, அரணநல்லூர், கரபுரம், திண்டீச்சரம், திருவிடை மருதாமம், நல்லேமம். இவை அனைத்துமே போன பதிவில், அதாவது திருவதிகை திருவீராட்டம் பதிகையில் திருக்காப்பு திருத்தலத்தில் இவ்வளோ திருத்தலங்கள் அடங்கியிருக்கு. திருநாவுக்கரசர் குறிப்பிட்ட திருத்தலங்கள். அடுத்த ஒரு பதிவில் திரு ஆமத்தூர் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.